கயத்தார் தாலுகாவுக்கு உட்பட்ட முடுக்கலாங்குளம் கிராமத்தில் வனவிலங்குகள் நீரருந்தக்கூடிய கிராம ஊரணியை மூடி ஆக்கிரமிப்பு செய்து தனிநபர்களுக்கு நில உச்சவரம்பின் கீழ் பட்டா வழங்கப்பட்டு அந்த பட்டாவின் விதிமுறை மீறி பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பத்திரப்பதிவை எதிர்த்து பொதுமக்கள் ஊர் திரண்டு நாங்கள் போராடி வந்துகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தொடர்ச்சியாக வந்து கடந்த திங்கட்கிழமை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு மனு கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி வன அலுவலர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்குறோம். இது இன்றைக்கி இருக்கக்கூடிய மான்கள் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வன விலங்குகள் எல்லாமே வந்து குடிநீர் அருந்ததுக்கு இடமில்லாமல் ஊருக்குள் வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக இந்த சம்பவம் வந்து நடந்துகிட்டு இருக்கிறது வந்து வன அலுவலர்கள் நாங்கள் புகார் தெரிவிச்சுக்கிறோம். உடனடியாக அந்த நில உச்சவரம்பில் விதிமுறை மீறி செலுத்தப்பட்ட பட்டாவை ரத்து செய்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம். விரைந்து இதுக்கான நடவடிக்கை இருக்க வேண்டும்னு சொல்லி இன்றைக்கி மாவட்ட வன அலுவலரை சந்தித்து புகார் மனு கொடுத்துருக்குறோம். விதிமுறைகளை மீறிய பட்டாக்கள் அனைத்தையும் ரத்து செய்யணும்னு சொல்லி ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் அந்த மனுவை தெரிவிச்சுக்கிறோம்.
இல்லை, வன அலுவலர் இப்போ மனு கொடுத்ததுக்கு என்ன சொன்னாங்க இன்றைக்கி?
வன அலுவலர் வந்து வனச்சரகத்துக்கு உட்பட்ட இடங்களுக்கு வந்து இவ்வளோ கேப் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு இட ஒதுக்கீடு செய்யணும், அதில் வர எந்த அளவுக்கு வரன்முறையை வந்து அவங்க பின்பற்றிக்கிறாங்க என்பதை வந்து நாங்கள் நேரில் பார்த்து ஆய்வு செய்து உரிய நடவடிக்கையை கண்டிப்பாக நாங்கள் எடுத்துருப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக ஊரணி வன விலங்குகள் நீர் அருந்தக்கூடிய அந்த ஊரணியை வந்து மூடியதை வந்து கண்டிப்பாக நாங்கள் டிபார்ட்மெண்ட் ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம், அவங்க மீது வழக்கு பதிவு செய்யக்கூடிய நிலைமையை நாங்கள் ஏற்படுத்துவோம்னு சொல்லி அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம். இந்த நபர்
உங்கள் பே ஆ சொல்லுங்கள்.
இது வந்து நில உச்சவரம்பு சட்டத்தின் விதிமுறையை மீறி அந்த சொத்துக்களுக்கான நிர்ணயிக்கப்பட்ட காலத்துக்குள்ளேயே வந்து பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. தனிநபர் மூலமாக சிம்ரிதாங்கக்கூடியவங்க தான் இப்போ அந்த சொத்தை வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. அந்த விலைக்கு வாங்கின நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும், அந்த சொத்தையும் உடனடியாக வந்து பத்திரப்பதிவு ரத்து செய்யணும், அங்கே கொடுக்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்யணும், அதுக்கு உடந்தையாக துணை போன அலுவலர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு சொல்லி எங்களுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் எங்கள் எங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு மாவட்ட வன அலுவலருக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியருக்கும் ஏற்கனவே நாங்கள் புகார் மனு கொடுத்துருக்கிறோம். ஏற்கனவே கோவில்பட்டியில் உட்கோட்டத்துக்கு உட்பட்ட சார் ஆட்சியர் அவர்களிடமும் நாங்கள் புகார் மனு கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக இன்றைக்கி மழைக்காலங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நீர்வரத்து வரக்கூடிய ஓடைகளும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய குளங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கு. அதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஊர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
முடுக்கலாங்குளம் ராஜபாண்டியன், வழக்கறிஞர்.